ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இனிதான நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. புதிய புதிய காரியங்களை புதிய புதிய நாட்களில ஆண்டவர் நம்மோடு கூட பேசி அவரோடு கூட என்றைக்கு நாம் நிலைத்திருக்கும்படியா, அவருடைய அன்புல பூர்ணப்படும்படியா நமக்கு அநேக காரியங்களை கற்றுக் கொடுத்து வருகிறார். அதற்காக நம்ம ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். விசேஷமாய் இன்றைய நாளிலும் இந்த மாதத்துடைய வாக்குத்தத்தத்தை தியானிக்கும்படியாக ஆண்டவர் நமக்கு கொடுத்த ஒரு நல்ல வாய்ப்புக்காக ஆண்டவருக்கு நம்ம நன்றி செலுத்துவோம். தொடர்ச்சியாக நம்ம பார்ப்போம். இந்த மாதத்துல ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் என்ன? உடன்படிக்கையின் வருடம் என்று சொல்லி இந்த மாதத்துல நமக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுத்து இந்த மாதத்தின் உடன்படிக்கை என்ன என்று சொல்லி பார்க்கும் பொழுது, சக மனிதரோடு உடன்படிக்கை பண்ண செய்கிற தேவன். சக மனிதரோடு உடன்படிக்கை பண்ண செய்கிற தேவன். அவரோடு உடன்படிக்கை பண்ணினார். எந்தெந்த காரியத்துலலாம் நான் உன்னோடு கூட உடன்படிக்கை பண்ணுவேன் அப்படிங்கிறத ஆண்டவர் தெளிவா அநேக காரியங்களை கடந்த மாதங்கள் முழுவதும் நமக்கு கற்றுக் கொடுத்தாங்க. அதன் அடிப்படையில இந்த மாதத்துல சக மனிதரோடு உடன்படிக்கை பண்ண செய்கிறார். ஏன் அந்த உடன்படிக்கை, எதற்காக அந்த உடன்படிக்கை, அந்த உடன்படிக்கை பெறுவதற்கு நாம் என்ன செய்யணும் என்பதை குறித்து நாம் தொடர்ச்சியாக இந்த நாட்களில நாம் என்ன செய்யலாம், அந்த உடன்படிக்கை இந்த மாதத்துடைய வாக்குத்தத்தத்தை தியானிக்கலாம். எடுத்த வாசிங்க, ஏசாயா 42வது அதிகாரம் 7வது வசனம். ஏசாயா 42:7.
கர்த்தராகிய நான் நீதியின்படி உம்மை அழைத்து உம்முடைய கையை பிடித்து உம்மை தற்காத்து உம்மை ஜனத்திற்கு உடன்படிக்கையாகவும் ஜாதிகளுக்கு ஒளியாகவும் வைக்கிறேன்.
கர்த்தராகிய நான் நீதியின்படி உம்மை அழைத்து உம்முடைய கையை பிடித்து உம்மை தற்காத்து உம்மை ஜனத்திற்கு உடன்படிக்கையாகவும் ஜாதிகளுக்கு ஒளியாகவும் வைக்கிறேன். ஜனத்தோடு உடன்படிக்கை, சக மனிதரோடு உடன்படிக்கை. எதற்காக இந்த உடன்படிக்கை ஆண்டவர் பண்ணணும்? அது இன்னொரு கூட வசனம், ஆதியாகமம் 31:44. ஆதியாகமம் 31வது அதிகாரம் 44வது வசனத்தை மறுபடியும் ஒருவர் வாசிக்கலாம்.
இப்பொழுதும் எனக்கும் உனக்கும் சாட்சியாயிருக்கும் பொருட்டு நீயும் நானும் உடன்படிக்கை பண்ணிக்கொள்ள கடவோம் என்றான்.
இப்பொழுதும் எனக்கும் உனக்கும் சாட்சியாய் இருக்கும் பொருட்டு நீயும் நானும் உடன்படிக்கை பண்ணி கொள்ளுவோம் என்றான். இப்ப ஆண்டவர் இந்த மாதத்துல ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறதுனா சக மனிதரோடு உடன்படிக்கை செய்கிற தேவன். நாம் தேவனோடு உடன்படிக்கை பண்ணிடுறோம். அதனாலதான் தேவனுக்கு பிரியமா நடக்கணும், தேவனை நேசிக்கிறோம், தேவனுக்கு இந்த நேரத்தை கொடுக்கிறோம், தேவனுக்கு இந்த காணிக்கை கொடுக்கிறோம். ஏன்னா இது தேவனோடு பண்ணின உடன்படிக்கையின் ஒரு அடையாளமா பார்க்கலாம். ஆனா சக மனிதரோடும் ஆண்டவர் உடன்படிக்கை செய்ய பண்ணுகிறார்.
சக மனிதரோடு நம்ம உடன்படிக்கை பண்ண வேண்டும் என்பதும் தேவனுடைய திட்டமா இருக்கிறது. இப்போ எதற்காக இந்த உடன்படிக்கை என்று சொல்லி ஆண்டவர் தொடர்ச்சியா நம்மோடு கூட பேசுவாராக. அதுல முதல் காரியம், எதற்காக இந்த உடன்படிக்கை, ஏன் ஆண்டவர் சக மனிதரோடு இந்த உடன்படிக்கை பண்ண சொல்லுகிறார் என்பதை நாம் பார்க்க வேண்டும். இது தேவனுடைய பிள்ளைகளுக்கு இந்த வார்த்தைகளை சொல்லுகிறார். சக மனிதரோடு உடன்படிக்கை பண்ண என்று யாரை பார்த்து சொல்லுகிறார்னா ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு தான் இந்த காரியத்தை குறித்து சொல்லுகிறார். அப்ப அவர்கள் எதற்காக இந்த உடன்படிக்கை மற்றவர்களோடு சக மனிதர்களோடு ஏன் உடன்படிக்கை நாம் பண்ண வேண்டும் என்று சொல்லி அதற்காக தேவன் என்ன காரியத்தை நமக்கு முன் வைக்கிறார் என்பதை நாம் பார்க்கலாம். எடுத்தவங்க வாசிங்க, ஏசாயா 45வது அதிகாரம் அதனுடைய மைய பகுதியை வாசிக்க போறோம். அதனுடைய தொடர்ச்சியை வாசிங்க, மைய பகுதி வர. ஏசாயா 45 14ஆம் வசனத்துல முதல் ஸ்டார்டிங்கை மாத்திரம் வாசிங்க.
எகிப்தின் சம்பாத்தியமும் எத்தியோப்பியாவின் வர்த்தக லாபமும் நெடிய ஆட்களாகிய சபியேயரின் வர்த்தக லாபமும் உன்னிடத்திற்கு தாண்டி வந்து உன்னுடையதாகும். அவர்கள் உன் பின்னே சென்று விலங்கிடப்பட்டு நடந்து வந்து உன்னுடனே மாத்திரம் தேவன் இருக்கிறார் என்றும் அவரே அல்லாமல் வேறே தேவன்
அந்த பாயிண்ட் தான் நமக்குள்ள காட்டுது. எதுக்கு இந்த உடன்படிக்கைன்னா அதுல சொல்லப்பட்டிருக்கு, உன்னுடனே மாத்திரம் தேவன் இருக்கிறார் என்று.
இருக்கிறார்.
விளங்குதா உங்களுக்கு?
ஆமாண்ணே.
உன்னுடனே மாத்திரம் தேவன் இருக்கிறார் என்று. இப்ப எதுக்கு சக மனிதரோடு ஆண்டவர் ஒரு உடன்படிக்கையை ஆண்டவர் ஏற்படுத்துகிறார் என்றால், நம்ம கூட தேவன் இருக்கிறார் என்பதை மற்ற ஜனங்கள் அறிவதற்காக அந்த உடன்படிக்கை. புரியுதா உங்களுக்கு?
ஆமாண்ணே.
இன்னைக்கு நான் ஆண்டவர் என் கூட இருக்கான்னு சொன்னாலும் யாரும் ஏற்றுக்கொள்வாங்களா?
இல்ல.
இல்ல. ஆனா அந்த உடன்படிக்கை பண்ணும் பொழுது அவங்க ஏற்றுக்கொண்டுதான் ஆகணும். புரியுதா புரியலையா? விளங்குதா உங்களுக்கு?
ஆமாண்ணே.
இப்ப நாம் போய் ஒருவரிடம் போய் இதை சொல்லுகிறோம், சொல்ல முடியுமா? ஏற்றுக்கொள்வாங்களா?
புரியுது. ஆஹா.
புரியுதா? ஒருவரிடம் என் கூட ஆண்டவர் இருக்கிறார், தேவன் இருக்கிறார் சொன்னால் நம்புவார்களா?
ஆ.
ஆனா அதனாலதான் இருக்கிறார் என்பதை, அதான் என் கூட இருக்கிறார் என்பதை சொன்னால் நம்புவாங்களான்னு பார்க்கும்போது நிறைய நேரத்துல அது இல்லதான்.
இல்லண்ணா.
புரியுதா?
ஆ.
ஆமாண்ணே.
ஆனா இந்த உடன்படிக்கை இருந்துச்சுன்னா நம்பிதான் ஆகணும். கர்த்தர் யோசேப்போடு இருந்தாச்சுன்னா அவன் எஜமான் அவனை கண்டு, இல்லையா? இருக்கா? இந்த உடன்படிக்கையை நம்ம புரிஞ்சுக்கொள்ளணும். ஏன் ஆண்டவர் சக மனிதரோடு உடன்படிக்கை பண்ணுகிறார்னா, நம்ம கூட தேவன் இருக்காருன்னு நீ சொல்லாமலே அவங்களுக்கு தெரியணும். இப்ப அந்த வார்த்தை அப்படித்தான் சொல்லப்பட்டிருக்கு, அப்படித்தானே? உன்னுடனே அவர் என்ன சொல்றது வார்த்தை அழகான ஒரு சத்தியம். உன்னுடைய மாத்திரம் தேவன் இருக்கிறார் என்றும், உன்னுடனே மாத்திரம் இருக்கிறார். யார்? உன் சூழ்நிலையை பார்க்கும்போது இவன் கூட எங்க ஆண்டவர் இருப்பாருன்னு சொன்ன நாவு உன் காரியத்தை பார்க்கும்போது சொல்லக்கூடிய சூழ்நிலை வந்துவிடும். விளங்குதா விளங்கலையா?
ஆமாண்ணே.
ஆ.
எக்ஸாம்பிள், பவுல் வந்து ஒரு விஷ பாம்பு விஷப்பூச்சி கடிக்கா இல்லையா?
ஆமாண்ணா.
முதல்ல விஷப்பூச்சி கடிக்கும் போது அவங்க என்ன சொல்லுவாங்க, இவன் எங்க ஆண்டோட பிள்ளை, இவன் என்ன பாவம் செஞ்சானா, அடுத்த செகண்ட் அவனுக்கு ஒண்ணு ஆகலன்னு இவன் கூட தான் ஆண்டு. சூழ்நிலையை பார்த்து சொன்னவர்கள் அதே சூழ்நிலை நிமித்தம் ஆண்டவர் இவன் கூட தான் இருக்கிறாருங்கிறத அறிக்கை செய்யும்படி ஆண்டவர் மாற்றி கொடுக்கிறார். விளங்குதான் விளங்கலையா? இன்னைக்குள்ள சக மனிதர்களே, கூட உள்ளவர்களே நம்மளை ஆண்டோட பிள்ளைன்னு ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, ஒத்துக்கொள்ளவும் மாட்டாங்க. அப்படிதானே இருக்கு இன்னைக்கு உள்ள உலகம்.
ஆமாண்ணா.
இவன் கூட எங்க என் கூட இருக்காருன்னு ஆனா சொல்லிக்கிடுவாங்களே தவிர, இவன் கூட இருக்காங்களா, பிரின்ஸ் கூட இருக்கா, தமிழ் கூட இருக்கா, பிரபு கூட இருக்கா அப்படின்னு சொன்னா யாரும் ஏத்துக்கிறது இல்லை. நம்ம போய் சொன்னாலும் அவங்க ஏத்துக்கிறது இல்லை. ஆனா ஆண்டவர் சொல்கிறார், இந்த உடன்படிக்கை உன் கூட ஆண்டவர் இருக்காருங்கிறத அவர்களை சொல்ல வைப்பார் ஆண்டவர். புரியுதா உங்களுக்கு?
ஆ.
அதனாலதான் இந்த உடன்படிக்கை உன் கூட ஆண்டவர் இருக்கார் என்று ஜனங்கள் அறிவதற்காக, சொல்வதற்காக. அது அந்த காரியத்துல எந்த மாற்று கருத்தும் இல்லாதபடி ஆண்டவர் நடத்துவாரு. ஏன்னா அந்த அளவுக்கு நம்முடைய நடக்கை இருக்கும். ஏன்னா சும்மா உடன்படிக்கைங்கிற போது என்னை அப்போ இந்த உடன்படிக்கை பண்ணியாச்சே நம்ம எப்படினாலும் வாழ்ந்துட்டு இருக்கலாம், ஆனா ஆண்டவர் என் கூட இருக்கான்னு மத்தவங்க அறிவாங்கிறதுக்கு இல்ல. உன் நடக்கை சேஞ்ச் பண்ணிடுவார் ஆண்டவர். புரியுதா புரியலையா?
ஆமாண்ணா.
ஆண்ணா.
உன்னிடத்துல அன்பு வெளிப்படும், உன்னிடத்துல பரிசுத்தம் வெளிப்படும், அதே நேரத்துல உன் கூட உன் மூலமா தேவ வல்லமை வெளிப்படும். புரியுதா?
ஆண்ணா.
இது எல்லாம் இருந்துதான் ஆண்டவர் இந்த உடன்படிக்கை பண்ணுவார். இதெல்லாம் அவங்க பார்ப்பாங்க. உன் சூழ்நிலையை பார்த்தவங்க அடுத்த ஒன்னை பார்க்கும்போது தான் அந்த காரியத்துல செயல்படுற காரியங்களை பார்க்கணும். அது வரைக்கும் உன் சூழ்நிலையை பார்த்து முடிவு எடுத்தவங்க அடுத்த உன்னை பார்த்து இந்த வார்த்தையை சொல்லுவார்கள். இன்னைக்கு அநேகர் முடிவு எடுக்கிறது சூழ்நிலையை பார்த்தா முடிவு எடுக்கிறாங்க. சூழ்நிலையை பார்த்தவர்கள் என்ன செய்வாங்க? உன்னை பார்ப்பார்கள். இன்னைக்கு சூழ்நிலையை பார்த்து இன்னைக்கு நிறைய நேரத்துல நமக்கு விரோதமா பேசினவர்கள், சூழ்நிலையை பார்த்து பேசினவர்கள் என்ன செய்வாங்க? நம்மை பார்த்து பேசுவார்கள் இல்லையா?
ஆ.
உன் கூட ஆண்டவர் இருக்கிறார், உன் கூட ஆண்டவர் இருக்கிறார் இல்லையா? தேவன் இருக்கிறார் என்று இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில அதை புரிஞ்சு கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரும் நமக்கு இந்த நாளில கற்றுக் கொடுக்கிறதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். தேவனுடைய வல்லமையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் அதைத்தான் சொல்ல, இந்த மனிதரோடு இன்னைக்கு சக மனிதர், இன்னைக்கு அநேகருடைய வளர்ச்சிக்கு பாத்தீங்கன்னா இந்த சக மனிதரோட பேசுற வார்த்தையை டவுன் பண்ணிக்கிட்டே இருக்கும். உன் கூட எல்லாம் எங்க ஆண்டு இருக்கும், அவன் கூட நம்ம அவன் கூட தான் ஆண்டு இருக்கு, இவன் ஆண்டு கூட இருந்தா இவன் வாழ்க்கை எப்படியா இருக்கும், ஏன் அப்படி உனக்கு நடக்கு, உன் கூட ஆண்டவரா இருக்காங்க, ஆண்டவர் இருந்தா உன் வாழ்க்கையில ஏன் இவ்வளவு பிரச்சனை வரணும், இந்த பிரச்சனை எல்லாம் இல்ல ஒரு காரியத்துல எல்லாம் இதெல்லாம் எப்படி நடக்கணும், அப்ப இன்னைக்கு சூழ்நிலையை பார்த்து நம்மளை டிஸ்கரேஜ் அப்படியே நம்மளை அப்படியே கீழே தள்ளி இறக்கிட்டே இருக்கும். வார்த்தையின் மூலமாய் நம்மளை கீழே தள்ளி கொண்டு இருக்கிறவங்க ஆண்டவர் சொல்ல, இது வரைக்கும் உன் சூழ்நிலையை பார்த்தாங்கப்பா, இனிமே ஒன்ன பார்ப்பாங்கிற விலங்குதான் விலங்கு இல்லையா?
ஆமென்.
உன் சூழ்நிலையை பார்த்தாங்க, உன் பேக்ரவுண்டை பார்த்தாங்க, உன் சுற்றிலும் இருக்கிற நெருக்கத்தை பார்த்தாங்க, இனிமே ஒன்ன பார்ப்பாங்க. ஒன்ன பார்க்கும்போது அதுல நான் வெளிப்பட, உன் கூட நான் இருக்கிறத அவங்க பார்ப்பாங்க. இன்னொரு வசனம் கூட வாசிங்களேன். ஆதியாகமம் 21வது அதிகாரம் 22வது வசனம். ஆதியாகமம் 21:22.
அக்காலத்தில் அபிமெலேக்கும் அவன் சேனாபதியாகிய பிகோலும் ஆபிரகாமை நோக்கி, நீ செய்கிற காரியங்கள் எல்லாவற்றிலும் தேவன் உன்னுடனே இருக்கிறார்.
அக்காலத்திலே அபிமெலேக்கும் அவன் சேனாதிபதியாகிய பிகோலும் ஆபிரகாமை நோக்கி, நீர் செய்கிற காரியங்கள் எல்லாவற்றிலும் தேவன் உன் கூட நினைக்கிறார், உன்னுடனே உன் கூட இருக்கிறாரியா, உன் செய்கிற காரியத்துலதான் உன் கூட தேவன் இருக்கிறான்னு சொல்ற அளவுக்கு அதுக்கு தான் இந்த உடன்படிக்கைங்கிறார். அதுக்கு தான் இந்த உடன்படிக்கை. இது வரைக்கும் உன் வாழ்க்கையில எல்லா சூழ்நிலையும் பார்க்கும்போது உன் கூட ஆண்டவரும் கிடையாது, நீ ஒன்றும் கிடையாதுன்னு சொல்லி உன்னை புறக்கணித்தவர்கள், உன்னை தூக்கி தூர போட்டவங்க இன்னைக்கு உன்னை பார்க்கும்போது சொல்லுவாங்க, உன் கூட ஆண்டவர் இருக்கிறார். உன்னை பேக் பின்னாடி விட்டு முன்னாடி விட்டு உன்னை குறை சொன்னவர்கள் உன் கூட ஆண்டவர் இருக்காங்க என்பதை சொல்லத்தக்கதான ஒரு உடன்படிக்கை ஆண்டவர் என்ன செய்ய போறார், செயல்படுத்த போகிறேங்கிறது. அதுதான் இந்த எதற்காக அந்த உடன்படிக்கை சக மனிதனோடு ஏன் பண்ணணும்னா, உன்னை குறை பேசின மத்தியில நான் உன் கூட இருக்கங்க, அவங்க கண்ணு காண போகிறது, அவங்க கண்ணு காணணுங்கிறார் ஆண்டவர். உன் கூட இருக்கிறது உனக்கு தெரியும், அதே நேரத்துல உன் கூட நான் இருக்கேன்னு எனக்கு தெரியும், ஆனா இவங்களுக்கு தெரியல. அதனால இனிமே குறை சொல்லுகிற வாய் அடைத்து போடுகிறதற்காக. புரியுதா புரியலையா?
ஆமாண்ணே.
குறை கூறுகிறவர்களோட அதான் சொல்லுவேன், குறை கூறுகிறவர்களின் நாவை நாவை அடைத்து போட, இதான் அந்த உடன்படிக்கை. இல்ல உங்க கூட ஆண்டவர் இருக்கிறார் சொல்லுவாங்க. எந்த வாய் உன்னை குறித்து குறை சொல்லிச்சோ அதே வாய் உன் கூட ஆண்டவர் இருக்கான்னு சொல்லுவாங்க. உன் கூட இருந்து தேவனுடைய வல்லமை பார்ப்பாங்க, உனக்குல இருந்து தேவ வல்லமை வெளிப்படுறத அவங்க பார்ப்பாங்க. இது ஆண்டோடைய வாக்குத்தத்தமா கொடுக்குறாரு. இந்த வார்த்தையை நாம் தியானிக்கணும், அதை விசுவாசிக்கணும். என் கூட இருக்கிறார் என்பதை ஜனங்கள் அறிவதற்கு, சொல்வதற்காக, அறிந்து கொண்டு, அறிந்தது மாத்திரமல்ல, அறிவதற்காக, சொல்வதற்காக. இவன் கூட ஆண்டவர் இருக்கிறார், அறிவதற்காக மாத்திரம் இல்ல, சொல்வதற்காகவும் என்ன செய்யணும். இதை நான் முத அறியணுங்கிறார் ஆண்டவர். அவங்க அறியதுக்கு முன்பதாக, அவங்க சொல்வதற்கு முன்பாக நீ முத அறிஞ்சுக்கோ, எதுக்கு இந்த மாதத்துல இப்படிப்பட்ட ஒரு உடன்படிக்கை நான் பண்ணுகிறேங்கிறத முதல்ல நீ தெரிஞ்சுக்கோங்கிற. அதே போல இன்னொரு வசனம் கூட வாசிங்க, ஆதியாகமம் 39வது அதிகாரம் 3வது வசனத்தை வாசிங்க.
கர்த்தர் அவனோடு இருக்கிறார் என்றும் அவன் செய்கிற யாவையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார் என்றும் அவன் எஜமான் கண்டு.
விளங்குதா?
ஆமாண்ணே.
சூழ்நிலை அவனுக்கு சிறையிருப்பதா இருந்துச்சு. ஆனா வார்த்தை எப்படி இருக்கு பாருங்க, கர்த்தர் அவனோடு இருக்கிறார் என்றும் அவன் செய்கிற யாவையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார் என்றும் அவன் எஜமான் கண்டு. உங்க தத்ரூபமா பார்ப்பாங்கப்பா. உன் கூட ஆண்டு இருக்கிறத அவங்களுடைய உன் மூலமாய் தேவன் செய்யற காரியத்தை மத்தவங்க கண்கள் பார்க்கும். எப்ப இது ஆண்டவர் கூட இல்லைன்னா இந்த காரியத்தை உன்னால யாராலையும் செய்ய முடியாது, அப்படி நடத்துவார். விளங்குதா உங்களுக்கு?
ஆமாண்ணே.
ஆண்டவர் இப்படிப்பட்ட காரியத்தை ஒருவனாலும் என்ன செய்ய முடியாது, செய்ய முடியாது. சொன்னாங்களே ஏற்கனவே ஆண்டவர் குறித்து சொல்லும் போது அந்த வார்த்தை சொல்லப்படுகிறது, தேவன் இவர்கள் கூட இல்லைன்னா இப்படிப்பட்ட காரியத்தை ஒருவராலும் செய்ய முடியாது. கர்த்தர் இவர் கூட இருக்கிறாரு, ஒருவனும் செய்ய முடியும். இப்படிப்பட்ட காரியங்களை நம்ம சொல்லணும். இப்படிப்பட்ட காரியங்களை நம்ம செய்யறோமா? இன்னைக்கு ஆண்டவர் அதைத்தான் இன்னைக்கு கற்றுக் கொடுக்கிறார். இப்படிப்பட்ட காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில நடக்கிறதுக்கு ஆண்டவர் சித்தம் வச்சிருக்காருன்னா சில நேரங்கள்ல அவங்க குறை சொல்லத்தான் செய்வாங்க, நம்மளை புறக்கணிக்க தான் செய்வாங்க. இப்படிப்பட்ட காரியங்களை தேவன் உன் வாழ்விலும் என் வாழ்விலும் செய்ய ஆயத்தமா இருக்கிறார். ஆண்டவர் கூட இல்லைன்னா ஒருத்தன் இப்படிப்பட்ட காரியங்களை செய்ய முடியாது என்பதை நீ தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு அதைத்தான் இன்னைக்கு ஆண்டவர் நம்மோட பேசுகிறதை நீ உணர்ந்து கொண்டு உன் கூட தேவன் இருக்கிறார் என்பது ஜனங்களை அறிவது, ஜனங்களை அறியணும். உன்னை குறை பேசுறவங்க உன்னுடைய காரியத்துல மீட்கிற காரியத்துல எல்லாம் உங்க மத்தியில நினைச்சு உன்னை டவுன் பண்ணவங்க எல்லாம் இனிமே டவுன் பண்ண முடியாது. அது வரைக்கும் இவன் என்ன பாவம் செஞ்சானோ சொன்னவங்க இவன் உண்மையிலே தேவனுடைய பிள்ளை சொல்றாங்களா இல்லையா?
ஆமாண்ணே.
ஆகவே இந்த நாளிலும் ஆண்டவர் நம்ம கற்றுக் கொடுத்த வார்த்தை நாம் உறுதியா பிடித்துக் கொள்ள வேண்டும். உன் கூட ஆண்டவர், அதனாலதான் விடக்கூடாது ஆண்டவருங்கிறார். அவரை பிடிச்சுக்க உறுதியா. 1 சாமுவேல் 18:12 வாசிங்க. 1 சாமுவேல் 18:12.
கர்த்தர் தாவீதோடே கூட இருக்கிறார் என்றும் தன்னை விட்டு விலகி போனார் என்றும் சவுல் கண்டு தாவீதுக்கு பயந்து.
விளங்குதா? அடுத்தல பயந்து அவனுடைய பாளையத்துல உன் கூட இருப்பேன், உன்னை எதிர்த்தவங்க உன்னை கண்டு பயப்படுறபடி ஆண்டு மாத்தி. உன்னை எதிர்த்தவங்க தன்னை விட்டு விலகி போனா இவன் கூட ஆண்டவர் இருக்கிறார் குறை சொன்னவங்க வாய் அடைக்கிறாரு. ரெண்டாவது உன்னை எதிர்த்தவங்க பயந்து போற மாதிரி உன்னை கூட ஆண்டவர் செயல்படுத்துவார். புரியுதா புரியலையா? ஆகவேதான் ஆண்டவர் இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில நம்ம தெளிவாய் கற்றுக் கொடுக்கிற மிக முக்கியமான சத்தியத்தை நான் அறிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் எதிர்பார்க்கிறபடி நம்ம இந்த மாதத்துல பலமான காரியத்தை செய்ய போறாரு ஆண்டவர். நம்ம விசுவாசிக்க வேண்டும். தேவனுடைய சமூகத்தை நம்ம பெற்றுக்கொள்ள வேண்டும். என் கூட நீங்க இருக்கிறத மாற்றவங்க பார்க்கட்டும் ஆண்டவரை. என்ன குறை கூறுறவங்களுக்கு நீங்க என் கூட தான் இருக்கீங்கிறத காண்பீங்க ஆண்டவரை. ஆண்டவரை இது எதுக்காகனா பெருமைக்காக அல்ல, அதுல இயேசு அறிய வைக்கிறதுக்காக தான். விளங்குதான் உங்களுக்கு?
முதல்ல நம்முடைய நடக்கையை பார்த்து பேசுவாங்க. எதுக்காக அப்படின்னு சொல்றதை முதல்ல புரிஞ்சு கொள்ளணும். எதற்காக இந்த ஆண்டவர் இந்த காரியத்துல பார்க்கும்போது நம்ம கூட தேவன் இருக்கிறது என்பதை எதுக்காக ஜனங்கள் அறியணும்னா, ஒன்று குறை கூறுகிறவர்களுடைய வாயை அடைத்து போட, புரியுதா? ரெண்டாவது, சூழ்நிலையை பார்த்து பேசினவங்க நம்மளை பார்த்து இனிமே சொல்றதுக்கு அவங்க கூட ஆண்டவர் இருக்கிறார் என்பதை சொல்றதுக்கு. மூணாவது, நம்முடைய நடக்கையை பார்த்து, புரியுதா? ஆண்டவர் நம்முடைய நடக்கையை பார்த்து அவங்க சொல்லணும், இவங்க கூட ஆண்டவர் இருக்கிறார் என்று சொல்லி. அதே நேரத்தில் நாலாவது, நம்மளை எதிர்த்தவங்க நம்மளை கண்டு பயப்படத்தக்கதாக, நம்மளை எதிர்த்தவங்க எதிர்க்கிறவர்கள் பயப்பட, சரிதானா? பயப்படுவதற்கு இன்னைக்கு நம்ம என்ன செய்யணும்? அதற்காக எதற்காக அந்த காரியத்தை ஆண்டவர் செய்கிறாருங்கிறத நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல இன்னொரு வசனம் கூட வாசிங்க. ஏன்னா நம்முடைய நடக்கை எப்படி இருக்கணும். 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை வாசிங்க. 1 யோவான் 4:8.
அன்பில்லாதவன் தேவனை அறியான், தேவன் அன்பாகவே இருக்கிறார்.
இல்லாதவன் தேவனை
அறியான்.
அறியான், இல்லையா? அன்பில்லாவன் தேவனை அறியான். தேவன் அன்பாகவே இருக்கிறார். நம்ம எதனால அந்த ஆண்டவரை நம்ம ஒரு காரியத்துல காமிக்கணும்னா, அன்பு மூலமா தான் தேவனை காட்டணும். அவன் பார்க்கணும் மத்தவங்க, ஏன் இவன் எவ்வளவு செஞ்சாலும் இந்த காரியத்துல என்ன செய்யறான், ஆண்டவர் குறித்து தான் நம்ம முக்கியத்துவப்படுத்துகிறான், எவ்வளவு அன்பு காட்டுறான். நம்முடைய நடக்கை தேவனை பிரதிபலிக்கும்படியாய் இருக்கு. அதனாலதான் ஆண்டவர் அவங்க கூட இருக்கு. அதே போல அதே இதுல 12ஆம் வசனத்தை பாருங்க. 12ஆம் வசனம்
தேவனை ஒருவரும் ஒருபோதும் கண்டதில்லை. நாம் ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கூர்ந்தால் தேவன் நமக்குள் நிலைத்திருக்கிறார், அவருடைய அன்பும் நமக்குள் பூரணப்படும்.
அழகா சொல்லப்படும். தேவன் ஒருவரும் என்ன சொல்லப்பட்ட தேவனை ஒருவரும் ஒருபோதும் கண்டதில்லை. நாம் ஒருவரிடத்தில் அன்பு கூர்ந்தால் தேவன் நமக்குள் நிலைத்திருக்கார் என்பது அவருடைய அன்பு நமக்குள் பூரணப்படும். அப்ப நம்ம மற்றவங்களை நேசிக்கும் பொழுது, நம்ம நேசத்தை குறித்து நேற்றைய தினங்களை கூட ஆண்டவர் பேசினார். அன்பு யார்கிட்ட காட்டணும், தேவ அன்பு எப்படி காட்டணுங்கிறத ஆண்டவர் கற்றுக் கொடுத்தார் இல்லையா? அந்த அன்பை பார்க்கும்போது உன் கூட ஆண்டவர் இருக்கான்னு பார்த்து சொல்லணும். விளங்குதா விளங்கலையா?
ஆமாண்ணே.
அப்ப எதுக்காகலாம் இந்த காரியத்தை ஆண்டவர் உடன்படிக்கை பண்ணுகிறார் என்று சொல்லி பார்க்கும் பொழுது, எதற்காக இந்த உடன்படிக்கை? முதல் உடன்படிக்கை, முதல்ல அந்த உடன்படிக்கை எதுக்கு? சக மனிதரோடு ஏன் அந்த உடன்படிக்கை பண்ணும்போது நம்ம கூட தேவன் இருக்கிறார் என்பதை ஜனங்கள் அறிவதற்கும் சொல்வதற்கும். அப்ப இது யாரு சொல்லணும், எதற்காக அப்படிங்கும்போது, எதற்காக ஆண்டவரே என் கூட தேவன் இருக்கார் என்பதை அவங்க அறியணும் போது 4 காரியம் மனதில் வச்சுக்கொள்ளுங்க. ஒண்ணு, என்னை குறை கூறு உன் கூட எல்லாம் ஆண்டவர் இருக்காராங்கன்னு சொல்லி குற்றப்படுத்தினவங்க நாவை அடைத்து போடுவதற்கு. உதாரணத்துக்கு யாரை சொல்லலாம்? எக்ஸாம்பிள் யாரை சொல்லலாம்? மோசே இல்லையா?
குறை சொன்னது யாரு?
ஒரு சொந்தம். சொந்தம்.
அவனுடைய சகோதரனையும் சகோதரியும் யாரு? மிரியாமும் ஆரோனும் சொன்னாங்க, உன் கூட தான் ஆண்டவர் இருக்காரு, எங்க கூட இல்லையா? நீ தவறு செஞ்சிருந்தானே, நீ குறை உள்ளவனு சொல்லி குறை சொன்ன நாவை அடைத்து போட்டாரா இல்லையா?
ஆமாண்ணா.
ஆண்டவரேன்னு சொல்றாரு, மோசே கூட நான் இருக்கிறேன், முகமுகமா நான் பேசுறேன்னு சொல்றாரு. அந்த அளவுக்கு தேவன் என்னை நம்மை நடத்த அவர் ஆச்சரியமுள்ள தேவன் நம்ம கூட இருக்கார், விசுவாசிக்க வேண்டும். ரெண்டாவது, சூழ்நிலை பார்த்து பேசினவங்க இல்லையா, விஷப்பூச்சி காரியங்களை கடித்த உடனே பவுலை பார்த்து சொன்னாங்க, உன் வாழ்க்கை இனி அவ்வளவுதான், இதெல்லாம் நீலாம் ஆண்டவர் ஆண்டவர்னு சொல்லிட்டு என்ன காரியம் நடந்துட்டு இருக்கு, ஏதாவது உன் வாழ்க்கை நடந்திருக்கா? ஆண்டவருக்கு கொடுக்குறேன் ஆண்டவருக்கு கொடுக்குறேங்கிற என்ன உன் வாழ்க்கையில நன்மை நடந்தது? பார்ப்பாங்க, சொல்லுவாங்க, உன் கூட தான் ஆண்டவர் இருக்கிறார். சூழ்நிலை பார்த்தவங்க ஒன்ன பார்த்து சொல்லுவாங்க. சூழ்நிலையை பார்த்து நம்மளை பேசினவங்க இப்ப ஒன்ன பார்த்து சொல்லுவாங்க, உன் கூட ஆண்டவர் இருக்கிறார் என்று சொல்லி. மூன்றாவது பார்க்கும்போது எதிர்த்தவர்கள் பயப்படத்தக்கதாக தேவன் உன் கூட தான் இருக்கிறாங்கன்னு பயப்படுவாங்க. எதிர்த்தவங்க பயப்படுவாங்க. கடைசியாக பார்க்கும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிற ஒரு காரியம், அன்பு மூலமா. விளங்குதா விளங்கலையா?
ஆண்ணா.
நம்முடைய அன்பு காட்டுறது மூலமாக என்ன செய்வாங்களாம், உன் கூட ஆண்டவர் இருக்காரு. அப்ப நான்கு முக்கியமான காரியம், எதற்காக தேவன் என் கூட இருக்கிற ஜனங்கள் அறியணும். ஆண்டவர் சொல்ல, உன் கூட நான் இருக்கிறத ஜனங்கள் அறியணும்ப்பா, ஜனங்கள் பேசணும்ப்பா, அதற்காகத்தான் நான் இந்த உடன்படிக்கை சக மனிதரோடு பண்றேன் முதல்ல. அப்போ இந்த உடன்படிக்கை பண்ணப்பட்டால் தான், தேவன் இந்த உடன்படிக்கை பண்ணியிருந்தால்தான் இந்த காரியத்துல இவங்க எல்லாம் சொல்ல முடியும். இன்னைக்கு வரைக்கும் நம்மளை குறை சொல்லிட்டு இருக்காங்க, இன்னைக்கு வரைக்கும் நம்மளோட வாழ்க்கையில நமக்கு விரோதமா பேசி கொண்டு இருக்கிறவங்க ஏன் நம்மளுக்கு, நாம ஆண்டவரை தானே நம்புறோம், ஆண்டவருக்கு தானே முக்கியத்துவம் கொடுக்குறோம், ஏன் நம்மளை குறை சொல்றாங்கன்னா இந்த உடன்படிக்கை பண்ணப்படலை. இந்த உடன்படிக்கை பண்ணப்பட்டிருக்கும்படியாய் தேவன் இந்த மாதத்துல இருந்து நமக்கு அனுகிரகம் பண்ணியிருக்கிறார். இந்த மாதத்துக்கு மாத்திரம் இந்த வாக்குத்தத்தம் இல்ல, இனிமேல் புள்ள நம்முடைய வாழ்க்கையில அறிஞ்சு கொள்ளணும். ஆண்டவர் பண்ண இந்த உடன்படிக்கை பண்ண வைத்து விட்டார் என்றால் ஒருவரும் குறை சொல்லாதபடிக்கு ஆண்டவர் நடத்துவார். அல்லேலூயா. விளங்குதா உங்களுக்கு? ஆண்டவருடைய காரியத்தை நாம் புரிஞ்சு கொள்ள வேண்டும், தேவனுடைய சித்தத்தை அறிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு இந்த உடன்படிக்கை பண்ணப்பட்டால்தான் இங்க நம்மளை பார்த்தோன்னே சொல்லுவாங்க, இவங்க கூட ஆண்டவர் இருக்கிறாங்க. இந்த உடன்படிக்கை நமக்கு வேணும். இந்த உடன்படிக்கை ஆண்டவர்கிட்ட கேட்கணும், ஆண்டவரே இந்த சக மனிதரோடு உடன்படிக்கை நீங்க பண்ண வைக்கிறதுக்கு நோக்கத்தை, முதல் நோக்கத்தை நான் அறிந்து கொண்டேன்னு சொல்லி நீங்க விசுவாசிங்க. ஏன்னா என் கூட தேவன் இருக்கிறார் என்பதை ஜனங்கள் அறியணும். எதுக்குப்பா அறியணுங்கும் போது இந்த ஜனங்கள் அறிஞ்சானா என்ன காரியம் நடக்கும்னா, நாலு முக்கியமான காரியத்தை ஆண்டவர் நம்மோடு கூட பேசியிருக்கிறார். நாலு முக்கியமான ஒரு காரியம். ஒன்று, குறை பேசுகிற நாவை அடைத்து போடுவதற்காக. மோசேயை குறித்து நோன் கூட தான் ஆண்டவர் இருக்கிறாரோ, உன்னோடு தான் ஆண்டவர் பேசுகிறாரோ, எங்க கூட எல்லாம் ஆண்டவர் பேசலையோ என்று சொல்லி இன்னைக்கு விரோதமாய் பேசினவங்க, கூட உள்ளவங்க, குடும்பத்தில் உள்ளவங்க பேசி இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்ல காரியத்துல என்ன சொல்றாருன்னா, ஆண்டவர் இந்த இடத்துல நீங்க ஒரு வாசிங்கன்னா கூட உங்களுக்கு ஈஸியா புரியும். எண்ணாகமம் 12ஆம் அதிகாரம் 1-2 வசனத்தை வாசிங்க.
எண்ணாகமம் 12:1-2.
எத்தியோப்பியா தேசத்து ஸ்திரீயை மோசே விவாகம் பண்ணியிருந்தபடியினால் மிரியாமும் ஆரோனும் அவன் விவாகம் பண்ணின எத்தியோப்பியா தேசத்து ஸ்திரீ நிமித்தம் அவனுக்கு விரோதமாய் பேசி, கர்த்தர் மோசேயை கொண்டு மாத்திரம் பேசினாரோ, எங்களை கொண்டும் அவர் பேசினதில்லையோ என்றார்கள். கர்த்தர் அதை கேட்டார்.
கர்த்தர் அதை கேட்டார் இல்லையா? கர்த்தர் மோசேயை கொண்டு மாத்திரம் பேசினாரோ, எங்களை கொண்டு நம்ம வாங்க கூட ஆண்டு இருக்கிறார், குறை பேசினார்கள். பேசினாங்களா இல்லையா? அதனால ஆண்டவர் சொல்லுகிறாரு, எப்பா மத்தவங்கட்டெல்லாம் ஒரு தீர்க்கதரிசியா இருந்தா கூட நான் தரிசனத்திலையும் சொப்பனத்திலையும் நான் அவங்களோட பேசுவேன். அவன் இந்த மோசே வந்து அப்படி கிடையாது. அந்த 8ஆம் வசனத்தை வாசிங்க.
நான் அவனுடன் மறைபொருளாக அல்ல, முகமுகமாகவும் பிரத்யட்சமாகவும் பேசுகிறேன். அவன் கர்த்தரின் சாயலை காண்கிறான். இப்படி இருக்க நீங்கள் என் தாசனாகிய மோசேக்கு விரோதமாய் பேச உங்களுக்கு பயமில்லாமல் போனதென்ன என்றார்.
எப்படி நீ உனக்கு பயம்லாம் போச்சு? என் பிள்ளையை குறித்து நான் அவனோடு பேசிட்டு இருக்கிறேன், அவனுடைய காரியத்தை நீ கண்டு குறைகளை சுட்டி காமித்து குறைகளை பார்த்து கொண்டு உன்னை குறை பேசி கொண்டிருக்கலாம். குறைகளை பார்த்து குறை கூறுகிறவர்கள் இல்லையா? மோசேயுடைய காரியங்கள் அதைத்தான் செய்யும். நம் குறைவை பார்த்து குறை கூறுகிறவர்கள். குறை இருந்துச்சு, புரியுதா புரியலையா? அந்த இடத்துல 1ஆம் வசனம் அப்படித்தானே சொல்லுது. எத்தியோப்பியா தேசத்து ஸ்திரீ நிமித்தம் அவனுக்கு விரோதமா பேசுறாங்க. அவன்கிட்ட ஒரு சின்ன குறைகள் இருந்தது, அவன் சுட்டி காமிக்கிறாங்க. உன்கிட்ட குறை இருக்கு, உன்னை குறையே இருந்துட்டு பேசட்டுப்பா, இனிமே நீ பேசாத அளவுக்கு ஆண்டவர் என்ன செஞ்சுட்ட, நாவை அடைத்து போடுறது. ஏன்னா உன் கூட நான் ஒரு உடன்படிக்கை பண்றேன், இனிமே யார் உனக்கு விரோதமா நாவை திறக்காதபடிக்கு ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்பதை ஜனங்கள் அறிவதற்காக. முதல்ல உன்னை உன் குறையை பார்த்து உன்னை குறை பேசுற நாவை அடைப்பதற்காக. ரெண்டாவது உன் சூழ்நிலையை பார்த்து உன்னுடைய என்ன சொல்றது, உன் ஏழ்மையை பார்த்து உன்னோட முடியாத உன்னுடைய எந்த பலவீனங்களை பார்த்து அதை சுட்டி காமித்து உனக்கு விரோதமாய் பார்த்து உனக்கோட ஆண்டவர் இல்லைன்னு பேசினவங்க உன்னை பார்த்து சொல்லுவாங்க உன் கூட ஆண்டவர் இருக்காங்க. அதுக்கு எக்ஸாம்பிள் பவுலு விஷப்பூச்சி கடிக்கும் போது அவனுடைய காரியங்களை பார்த்தீங்கன்னா அதை தான் சொல்லுவாங்க. அந்த இடத்துல அவன் உதறி போட்டு சும்மா இருக்கும்போது, இல்ல நீ தேவனுடைய பிள்ளை, நீ தேவனுடைய பிள்ளை. ஒரு செகண்ட்ல எந்த நாவு குறை பேசுனதோ, எந்த நாவு நம்ம உன் கூட ஆண்டவர் இல்லைன்னு சொன்னதோ அதே நாவு சொல்ல வைக்கிறபடி ஆண்டவர் மாற்றுவார். மூன்றாவது பார்க்கும் பொழுது எதிர்த்தவங்க பயப்பட ஒரு சூழ்நிலை. எதிர்த்தவங்க அது வரைக்கும் சவுல என்ன செஞ்ச எதிர்த்து தாவீதோட போது அதுக்கப்புறம் அவனை கண்டு பயப்படுற ஒரு சூழ்நிலை. உன்னை கண்டு எதிர்த்தவங்க பயந்து நடக்கிறதுக்காக தான் உன் கூட ஆண்டவர் சொல்றாரு. உன்னுடைய காரியங்களை தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமா இனிமே ஒருவரும் நாவை அசைக்காதபடி இருப்பதற்காகத்தான் எதிர்க்கிறவர்கள் பயப்படுவதற்காக இந்த உடன்படிக்கை. நான்காவது பார்க்கும்போது உன் அன்பு, உன் அன்பு நிமித்தம் என்ன நீ வெளிப்படுத்துறதா, தேவன் எப்படி அன்பா இருப்ப என்பதை நீ உன் நடக்கையின் மூலமா வெளிக்காட்டுறல்ல, அதனால தான் இந்த காரியத்துல நான் உனக்கு இந்த உடன்படிக்கை பண்ணுகிறேங்கிற. விளங்குதா உங்களுக்கு? ஏன்னா எதுக்காக இந்த அன்பு காட்டணுங்கிறது புரிஞ்சுக்கணும். எப்படி அன்புள்ளவராய் தேவன் இருப்பாருங்கிறது ஜனங்களுக்கு தெரியாது. இது புறஜாதிகளுக்கு நம்ம எடுத்துக்கொள்ளலாம். புரியுதா புரியலையா?
புறஜாதிகளுக்கு நம்ம அன்பை காட்ட முடியும் இல்லையா?
ஆண்ணா.
அன்பை காட்டுவதற்காக தேவன் நம்மிடத்துல எதிர்பார்த்து வந்திருக்கிறார். ஆகவே நம்முடைய வாழ்க்கையில இன்னைக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுத்த மிக முக்கியமான சத்தியத்தை நம்ம அறிந்து கொள்ளும் முதல் காரியம், ஆண்டவர் சக மனிதரோடு உடன்படிக்கை பண்ண செய்கிற தேவன். எதுக்காகப்பா அந்த உடன்படிக்கைங்கும் போது உன் கூட நான் இருக்கிறேன் என்பதை ஜனங்கள் சொல்லுவதற்காக அறிவதற்காகவும். அப்ப என்னென்ன காரியங்கள் நடக்கும் பாரு. ஒரு காரியம்தான், உன் கூட ஆண்டவர் இருக்காங்கிறது ஜனங்கள் பல விதத்துல இருக்கும்போது ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் எப்படி கற்றுக் கொடுக்கிறார் பாருங்க. கூட உருண்டுகிட்டு நம்மளுடைய குறைகளை பார்த்து குறை சொன்னவங்க நாம அடக்குவதற்காக, ரெண்டாவது என் சூழ்நிலையை பார்த்து இவன் வாழ்க்கை இப்படிதான் சொல்லிட்டு இவன் கூட ஆண்டவர்லாம் இருக்க மாட்டான்னு சொன்னவங்க உன் கூட ஆண்டவர் இருக்கான்னு சொல்ல வைப்பார் என் தேவன். மூன்றாவது பார்க்கும்போது உன்னை எதிர்த்தவங்க இனி எதிர்க்காதபடிக்கு பயப்படத்தக்கதாக இந்த காரியத்தை ஆண்டவர் செய்யணுங்கிறாரு. நாலாவது, உன் நடக்க, உன் நடக்க ஆண்டவர் இந்த நடக்கையை ஆண்டவர் சிலர் பரிசுத்த இது மூலமா என்ன செய்வார், ஆண்டவர் இந்த காரியத்தை செய்ய போகிறேன்னு ஆண்டவர் வாக்கு கொடுத்திருக்கிறார். ஆகவே இதை விசுவாசிப்போம். முதல் காரியத்துல இந்த உடன்படிக்கை எனக்கும் வேணும்ப்பா, எங்களுக்கும் வேணுங்கிறத விசுவாசிப்போம். ஆண்டவருடைய நாம் அதுல மகிமைப்படாத நம்ம பார்க்க முடியும். கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கிருபை நிறைந்த அன்பு தகப்பனே, இந்த நாளில் நீர் எங்களோடு பேசின வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். விசேஷமாய் இந்த நாளில் இந்த மாதத்துடைய வாக்குத்தத்தமாக சக மனிதரோடு உடன்படிக்கை பண்ண செய்கிறேன். ஏன் இந்த உடன்படிக்கை ஆண்டவர் எதற்காக அந்த உடன்படிக்கை பண்ணணும்? ஃபர்ஸ்ட் ஆண்டவர் சொல்லிட்டார், நம் கூட தேவன் இருக்கிறார் என்பதை ஜனங்களை அறிவதற்காகவும் சொல்வதற்காகவும். உடன்படிக்கை தான் இதை அறிய பண்ணுமா. உடன்படிக்கை ஆண்டவர் இந்த பண்ண வைத்தால்தான் இந்த காரியத்துல நடக்குங்கிறத ஆண்டவர் கற்றுக் கொடுக்க. முதல் காரியம் என்ன, அந்த காரியத்துல ஆண்டவர் உடன்படிக்கை பண்ண போகிறேங்கும் போது ஆண்டவர் சொல்கிறாரு, உன்னை குறை பேசினவங்க, உன் குறையை பார்த்துட்டு குறை பேசினவங்க, அதான் முக்கியமானது. உன் குறையை பார்த்து குறை பேசினவர்கள் வாயை அடைத்து போடுவதற்காக ஆண்டவர் இந்த காரியத்தை செய்கிறார். உன் கூட தான் ஆண்டவர் இருக்காருங்கிறத அதன் மூலம் அறிவாங்க. குறை பேசினவங்க அடுத்தால வாயே திறக்காதபடி மாற்றி கொடுத்தார். ரெண்டாவது, உன் சூழ்நிலையை பார்த்து பேசினவங்க, அதுதான் நம் சூழ்நிலையை பார்த்து பேசினவர்கள், நம்ம நிலைமையை பார்த்து அவர்களுக்கு தெரியும், இவங்க கூட எல்லாம் ஆண்டவர் இருப்பாராங்க அப்படின்னு சொன்னவங்க நம்மளை பார்த்து சொல்லுவாங்க, உங்க கூட தான் ஆண்டவர் இருக்காங்க சொல்ல வைப்பாங்க. நம்மளை சூழ்நிலையை பார்த்து பேசி நம்மளை விட்டு விலகி போனவர்கள், ரொம்ப பேசினவர்கள், நம்மளை அற்பமாய் பேசினவர்கள் ஆண்டவர் உன் கூட தான் இருக்கிறார் என்பதை சொல்லத்தக்கதான காலங்கள் வந்திருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். மூன்றாவது, எதிர்த்தவங்கள் பயப்படுவதற்கு தேவ வல்லமையை கண்டு உன் பார்க்கும்போது தேவனுடைய வல்லமை வெளிப்படும். உன்னை கண்ட உடனே உன்னை எதிர்த்தவங்களாம் உன்னை கண்டு பயப்படும்படி ஆண்டவர் மாற்றுவார். நான்காவது, உன் நடக்கை மூலமாய் அநேகர் உன் கூட தான் இருக்காங்க. இயேசு இப்படிதான் இயேசு இப்படிதான் நடக்கையில சுத்தமா இருந்திருப்பார், இப்படிதான் எல்லாரையும் நேசித்திருப்பார் என்பதை உன் மூலமா ஜனங்கள் அறிந்து கொள்வார்கள். அதற்காக தான் இந்த உடன்படிக்கை என்பதை ஆண்டவர் முதல் காரியத்துல நம்ம கூட இருக்கிறார் என்பதை எதற்காக என்கிற ஒரு 4 காரியத்தை ஆண்டவர் நம்மோடு பேசினார். அதை விசுவாசிப்போம், அதை விசுவாசிப்பதற்கு பலன் உண்டு. அதனால அன்னைக்கு நம்மளை குறை சொல்லலாம், நம்முடைய குறைகளை கூட சொல்லலாம், நம்மளை பயங்காட்டும்படி நம்மளை பேசலாம், அல்லது நம்முடைய நடக்கை குறித்து அற்பமா பேசலாம். ஆனா அது எல்லாம் ஒரு நாள் மாறும் என்று இந்த மாதத்தை ஆண்டவர் நம்ம குறித்திருக்கிறார். அதை எப்படி எஸ்தர் ராஜாவுக்கு காலத்துல கர்த்தர் அந்த சொன்ன காரியத்தை மாறுதலாய் முடிய பண்ணினார். இந்த மாதத்துல அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை உன் கூட இருக்க நம்ம இவ்வளவு நாள் ஆண்டவரை தேடுறோமே, ஆண்டவருக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டு இருக்கிறோமே, ஆனாலும் என் வாழ்க்கையில எல்லாமே மைனஸா இருக்கு ஆண்டவரை, எல்லாமே டவுன் ஆயிட்டே இருக்கு. ஆனா ஆண்டவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை இதுதான், உன் வாழ்க்கையை நீ மாற்ற வரப்போ உன் கூட ஆண்டவர் இருக்கிறதை சகல ஜனங்களும் கண்டு கொள்ள போகிறார்கள் என்பதற்காக அந்த உடன்படிக்கை பண்ணியிருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அந்த வாக்குத்தத்தம் நிச்சயமாய் நிறைவேறும். விசுவாசிப்பாப்பா. அந்த நாளில் யாரெல்லாம் அப்படிப்பட்ட காரியத்தை உணர்ந்து என் தேவன் என் கூட இருக்கிறாரு, அதை நான் விசுவாசிக்கிறேன், அதை என் வாழ்க்கையில அந்த உடன்படிக்கை நிறைவேற்றி தருவார் என்று சொல்லி விசுவாசிக்க அந்த விசுவாசத்துக்கு ஏற்ற பலனை கொடுக்கப்பா. ஒவ்வொரு பிள்ளைங்களையும் நீங்க கரம் பிடித்து தூக்கி வழி நடத்துங்க. கேட்ட பிள்ளைங்க, நீங்க கேட்க போற பிள்ளைங்களுக்கு அதை பிரயோஜனமாக்கிட்டாங்க. துதி கன மகிமை எல்லாம் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.